சுருட்டு குடிக்கிறது அப்படிங்கும்போது ஜென்ஸுங்களே தம்மு அடிச்சிங்களா கொஞ்சம் இது மூச்சு திணறல் அதெல்லாம் அதான் இருக்கும்.
இதில் இன்னொன்று ஒரு ஒரு படத்தை படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கள்ள நோட்டு அப்படிங்கிறது நல்ல நோட்டு தான் கள்ள நோட்டு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் படமே. இதை மேற்கொண்டு நம்ம பேசுறது நம்ம சுமதி அம்மா கண்டிப்பாக பேசணுன்ட்டு கேட்டுறேன்.
மீடியா நண்பருக்கு அவ்வளோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அண்ணன்மார்களே, தம்பிமார்களே, எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கம். சரிங்களா? அதாவது இவர் தான் அந்த படத்துக்கு டைரக்டரு. படம் பேர் வந்து கள்ள நோட்டு. அவர் சொன்ன மாதிரி நல்ல நோட்டு தான் கள்ள நோட்டு, கள்ள நோட்டு தான் நல்ல நோட்டு அப்படிங்களா? அப்படிங்கும்போது இந்த படத்தில் நான் ஏ ஏகப்பட்ட படம் நான் பண்ணியிருக்கிறேன். ஆனால் இந்த படத்தில் வந்து ஹீரோனி ரேஞ்சில் நான் பண்ணியிருக்கிறேன். அந்த படம் எல்லாம் நல்லபடியாக பண்ணியிருக்கிறேன், நல்லா வந்திருக்குது. நீங்கள் இந்த படத்தை வந்து வீட்டிலலாம் டிவியில் இது செல்லுலாம் பார்க்கக்கூடாது. தேட்டரில் ரிலீஸ் பண்ணுறேன், தேட்டரில் போய் பாருங்கள். சரிங்களா? இந்த படத்துக்கு எனக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தது இயக்குனர்கள், டைரக்டரு, அதேமாரி கோ டைரக்டரு. நீங்கள் தான் இந்த சீன் பண்ணணும், சைனரில் போடியா, நீங்கள் தான் இந்த படம் பண்ணணும். அந்த படம் நீங்கள் எவ்வளோ கேரக்டர் பண்ணிக்கிறீங்க, இந்த மாதிரி கேரக்டர் நீங்கள் இன்னும் பண்ணவே கிடையாது, நீங்கள் இது பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தெலுங்கு ஆக்டர் மாதிரி இந்த படம் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி தெலுங்கு படம் மாதிரி தான் இந்த படம் வரும். நீங்கள் அனைவரும் அத்தனை பேரும் வீட்டோட வீட்டில் பங்க பார்க்காத வீட்டு குடும்பத்தோடு போய் இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் பார்க்கணும். சரிங்களா? நன்றி, வணக்கம். இப்போது ரஞ்சித் அவர்கள் கோ டைரக்டர் பேசுவார்.
மீடியா நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நான் கோ டைரக்டராக ஒர்க் பண்ணிருக்கேன். இந்த சான்ஸ் கொடுத்தது எம்ஜி ராயன். இவர் தான் நமக்கு சினிமாவில் வந்து அறிமுகப்படுத்துறது எல்லாமே இவர் தான் நமக்கு. இவர் மூலியமாக தான் நம்ம படத்துக்குள்ளே வந்திருக்கோம். இந்த படம் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இந்த தேட்டரில் பாருங்கள், சுமதி அம்மா அருமையாக நடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கேரக்டரில் இதுவரையிலும் நடிச்சதே இல்லை அவங்க. இந்த புதுசாக இருக்கும். இந்த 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 படத்தில் வந்து அவங்க தனியாக தெரிவாங்க. அதேமாரி மிப்பு பிரதர் நடிச்சிருக்காரு, அவருடைய கேரக்டர் நல்லா இருந்திருக்கு. இந்த படத்தில் வந்து எம்ஜி ராயன் இவர் தான் நம்ம படத்தோட டைரக்டர், ஹீரோ, தயாரிப்பாளர் எல்லாம் இவர் தான். இவர் வந்து நான் இந்த படத்தில் வந்து இவர் நான் ஃப்ரண்ட் ரோல் பண்ணியிருக்கேன். நான் கோ டைரக்டராகவும் இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன். நன்றி.
நான் இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். ஆனால் வந்து இது இவருக்கு இதான் ஃபஸ்ட்டு படம். ஃபஸ்ட்டு படம்னாலும் வந்து ஒவ்வொரு சீனும் வந்து பார்த்து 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 பொறுமையாக நின்று அனைவருக்கிட்ட அத்தனை பேர்த்தையும் இதில் நடிச்சிருக்கிற ஏகப்பட்ட பேர். அவங்க வந்து கேசட்டு வெளியிடுற அன்னைக்கு வரன்ட்டாங்க. அவங்களுக்கு டைம் இல்லை, கொஞ்சம் பொங்கல் டைம் இல்லைங்களா, அவங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதனால வர முடியாதுன்னு விட்டாங்க. அதனால் அவ்வளோ நடிக்கணும் அன்னைக்கு வருவாங்க.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைலாக்கும் அப்படியே பட்டை கலப்பம். நீங்கள் பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள். நான் சொன்னால் வந்து உங்களுக்கு புரியாது. நீங்கள் தேட்டரில் போய் அந்த படத்தை பாருங்கள். அத்தை நீங்கள் இந்த படத்தை வந்து எனக்கு அத்தை தான், அதாவது நாத்தனா மகன் தான் எனக்கு, வேறு யாரும் கிடையாது. நாங்கள் வெளியில் தெரிஞ்சிக்க மாட்டோம் சொந்த பந்தன்னு சொல்லி. அதனால் அத்தை அந்த கேரக்டர் நீங்கள் தான் பண்ணுறீங்க, நீங்கள் பண்ணாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ வல்கட்டம். இல்லை கண்ணே வேறு யாருக்காவது போடுங்க, இந்த கேரக்டர் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படி. இல்லைங்க அத்தை நீங்கள் பண்ணுங்க, உங்களுக்கு இன்னும் அடுத்தது வேறு லெவலில் வரும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி ரெண்டு பேரும் கோ டைரக்டரும் டைரக்டரும் என்னை ரொம்ப இது பண்ணி அப்புறம் கம்பல் பண்ணி தான் நான் போய் இந்த படம் நடித்தேன். ஆனால் சீனு ஒன்று ஒன்றும் சொல்லிக்க முடியாது. அந்த சீன்லாம் பார்க்க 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 நானே எனக்கே இப்படி எவ்வளோ படம் பண்ணிக்கிறேன், இந்த கேரக்டர் நானா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஓகே, நன்றி.
அந்த ஹீரோனி ஹீரோனி தான் படத்தில் வந்து வில்லியான ஹீரோனி
இங்க பெரியவங்க நீங்க.
அன்புமணிமா,
நம்மளால.
ஆ சார் வணக்கம்.
இதுல என்ன என்ன மாதிரி கேரக்டர் பண்ணிருக்கீங்க?
மைக் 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 கொடுங்க, மைக் கொடுங்களா?
மைக் இல்ல அவங்க
இதில் வந்து
பிரமாதம் பிரமாதங்கிறீங்க, என்ன பிரமாதம்
இதில் கள்ள நோட்டுன்னு ஒரு படம்.
அது தெரியும். அதான்
அந்த படத்தில் கருங்காலின்னு சொல்லி ஒரு கேரக்டரு. கருங்காலி அப்படின்னா அதாவது நம்ம தெலுங்கு ஆக்டர் மாதிரி ஒரு ரவுடி வில்லி அந்த மாதிரி ரொம்ப கொடூரமாக பண்ணியிருப்பேன், பயங்கரமாக பண்ணியிருப்பேன். அந்த படத்தில் என்னுடைய பேர் வந்து கருங்காலி.
சரி, நீங்க தான் அது இந்த படத்தை ரோல் நீங்க தான் பேசுறீங்க.
ஆமாம், அதாவது ஒரு ஹீரோனி ரேஞ்சில் வரும்னு வச்சுங்களேன். ஹீரோனி ரேஞ்சில் அந்த படத்தில் நான் ஒரு கதாநாயகி மாதிரி
கள்ள நோட்டை அடிக்கிறீங்களா அல்லது கள்ள நோட்டை மாத்துறீங்களா?
கள்ள நோட்டை மாத்திரம்.
ஹீரோயின் மாதிரி சொல்றீங்க, இந்த சாங்ஸ் வச்சிருக்காங்கல்ல, லவ் சாங்ஸ்லாம் இருக்கா படத்துல உங்களுக்கு?
அது வந்து இன்னுமேல தான் இருக்குது. அது இன்னுமேல தான் எப்படின்னு தெரியும். லவ் சாங் இருக்குது.
யார் ஜோடி உங்களுக்கு?
இன்னும் எனக்கு ஜோடி யாருன்னு இல்லை, நான் தனியாக போராடுறேன்.
ஆ
அப்ப எப்படி லவ் சாங்கு?
இல்லை இல்லை, லவ் எப்படி, லவ் சாங் எப்படி?
லவ் சாங் அதான் இன்னும் தேர்ந்தெடுக்கலை, இதுக்கு மேலே தான் இனிமேல் தேர்ந்தெடுக்கணும்.
மேடம், இந்த படத்துல வடிவேல் வந்து வடிவேல் படத்துல பண்ணிருக்கீங்க, நல்லா எல்லாருக்கும் பிரபலம். வடிவேல் போனதுக்கு அப்புறம் உங்க டீம் எல்லாமே காலி ஆயிடுச்சு. இப்படி இருக்கும்போது உங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருந்தது? இவர் எப்படி உங்களை தேர்ந்தெடுத்தாரு?
இவங்களும் ஒவ்வொரு படம் பார்த்துட்டு இருக்காங்க இல்லைங்களா, இவங்க காமெடி பண்ணுறாங்க, வில்லித்தனம் பண்ணுறாங்க, ரவுடித்தனம் பண்ணுறாங்க அப்படின்னு. அதனால் இந்த வில்லித்தனம் இந்த ரவுடித்தனம் நீங்கள் பண்ணால் கொடூரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் என்னை தேர்ந்தெடுத்தது. அதேமாரி இப்போ நான் இதில் ஒரு ஹீரோயினி ரேஞ்சில் இருக்கிறேன்னா, அதாவது நான் ஹீரோனியான்னு சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஹீரோனி மாதிரி அந்த கதைக்கு நான் வந்திருக்கேன். ஆனால் நான் இதில் வில்லி தான், மெயின் வில்லியே நான் தான்.
இல்ல, ரொம்ப நாள் அதாவது வடிவேல் சார் இருக்கும்போது எல்லாருக்கும் வாய்ப்பு இருந்தது. விவேக் சார் இருந்தாரு, எல்லாருக்கும் என்னென்னவோ பண்ணணும், இல்லைனாலும் கொடுப்பாங்க. ஸோ இல்லாத பொழுது வாய்ப்பு இல்லை, அவங்க நடிக்கலைன்னும் போது அவங்க சைட்ல இருந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சாங்களா? இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து போய் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்களா? ஏதாவது வாழ்வாதாரத்துக்கு பணம் கொடுத்தாங்களா உதவிக்கு?
அதை எப்படிங்க சார், நாமளும் ஒரு நடிகர், அவங்க ஒரு நடிகர், எப்படி நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க?
விவேக் சார் மட்டும் எப்படி பண்ணாரு? நிறைய பேருக்கு பண்ணியிருக்காருல்ல.
அவர் பண்ணார், நாம் வந்து அந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்க்கல. நம்ம உழைக்கணும், நம்மளுக்கு கூப்பிட்டு வாய்ப்பு தான் கொடுப்பாங்க.
இந்த மாதிரி அவர் படித்த ந நடித்த படத்தில் ஃபுல்லாக எனக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு இந்த சீனு சுமதி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்லாம் சொல்லி எத்தனையோ படம் எனக்கு அறிமுகப்படுத்தி கூப்பிட்டு கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் அவர் கொஞ்ச நாள் இதில் இல்லை, ஃபீல்டில் இல்லை. அப்புறமேலு வந்தார். அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி தான் இனிமேல் ஜோடி இது பார்ப்பாங்க. அவர் காமெடியோ இதோ.
இப்போ அந்த மாதிரியான கேட்டகரி வருதா காமெடி அந்த மாதிரி?
ஆ வருது வருது, காமெடியாகவும் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ஏன்னா யோகி பாபுலாம் தனியா தான் பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே அப்படியே யோகி பாபு கூட பண்ணா கூட பெருசா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது கிடையாது.
யோகி பாபு கோடி
அவரு டாமினேட் பண்றாரு சின்ன நடிகர்களை, அவங்களுக்கு நான் சொல்றதுதான் அவங்களுக்கு கொடுக்கணும், என் கையில எல்லாத்தையும் கொடுங்க அப்படின்ற தா தகவல் வெளியில பரவுது. இதை எப்படி பாக்குறீங்க?
அது இன்னும் எனக்கு என்னன்னு தெரியாது. நான் போனால் என்னை மேனேஜர் கூப்பிடுவாங்க. நான் போய் நடிச்சுட்டு எனக்கு நான் என்ன கே பேமெண்ட்டு கேட்குறேன்னா அது கொடுப்பாங்க. நான் வாங்கிட்டு வந்துக்கிட்டே இருப்பேன்.
இந்த படத்துல கருங்காலின்னு பேர் வச்சிருக்காங்க.
நல்- நல்-
கருங்காலி இப்ப செம்ம ஃபேமஸ் தெரியுமா? ஸோ அதே போல கருங்காலி இந்த படத்துக்கு அப்புறம் நல்ல ஃபேமஸா வரதுக்கான வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. இன்னும் இருக்கும். சினிமா நல்லா வளரும் பாருங்கள். ரெண்டாயிரத்தி அஞ்சில் எல்லாருமே நம்ம சினிமா துறையில எல்லாருமே நல்லா இருப்போம்.
சரிம்மா
மேடம், நலிந்த கலைஞர்கள் எல்லாருமே வந்து சில ஆக்டர்லாம் வந்து உதவி பண்றாங்க. சில ஆக்டர் உச்சபட்ச நடிகர் கூட ஆக்டர் உதவி பண்றது இல்லைன்னு சொல்லிட்டு உங்களை மாதிரி நிறைய பேர் வந்து வீடியோ போட்டிருக்காங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? ஏன்னா நீங்க அவங்க கூடவே நீங்க டிராவல் பண்ணிருப்பீங்க. அப்போ இருந்த ஆஹ், ஆள் இப்படி இருக்காரு, இப்போ மாறிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை யாரை நீங்க பாக்குறீங்க?
அப்படிலாம் நம்ம யாரையும் சடார்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? அது அவங்கவுங்க இஷ்டம்.
ஹெல்ப் பண்றது ஹெல்ப் பண்ண சில பேர் பண்றாங்க.
அதான் அது அவங்கவுங்க இஷ்டம். இருக்கிறவங்க பண்ணாங்க, இல்லாத பண்ணாத இருப்பாங்க, இருந்து கூட பண்ணாத இருப்பாங்க. நாம் போய் அவ்வளோ உரிமையாக கேட்க முடியாது இல்லைங்களா?
டைரக்டர், கள்ள நோட்டு வச்சிருக்கீங்க. கள்ள நோட்டை ஒழிக்கணும்னு சொல்லி வந்தவர் தான் மோடி.
ஆமாம்.
மோடியை பத்தி இதுல சொல்லியிருக்கீங்களா? ஏன்னா கள்ள நோட்டுன்னா மோடி தான் எல்லாம் சொல்லுவாங்க. டிமானிட்டேஷன் தெரியும் உங்களுக்கு.
ம்
அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் ஐநூறுவா நோட்டு இதெல்லாம் லாக் பண்ணி நீங்க வச்சு ரெண்டாயிரம் நோட்டு பிரிச்சு வச்சிருக்கீங்க. இந்த ரெண்டாயிரம் நோட்டு கொண்டு வந்தது மோடி தான். ஸோ மோடிக்கான வாய்ப்பு இருக்குமா படத்துல?
கரெக்ட் கரெக்ட்.
உயர்த்தி சொல்லியிருப்பீங்களா இல்ல அவர் திட்டி பண்ணிருக்கீங்களா?
இது நான் அந்த அளவுக்கு சொல்கிறதுன்னு இல்லை. படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ், அந்த அவேர்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மக்களுக்கு வந்து மெயினாக வந்து அந்த விழிப்புணர்வு. இந்த கள்ள நோட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல வந்து அந்த புழக்கத்தில் இருக்குதுல்ல, அது எப்படி வந்து ஆல்டர்னேட்டிவாக சேஞ்ச் ஒவ்வொரு இதுலேயும் போகுதுங்கிறதா ஒரு கண்டென்ட், ஒரு கான்செப்ட்டுங்கிற மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்குற மாதிரி மேலிடத்துல கொண்டு போகிறது எதுவும் இல்லை, ஒரு அவேர்னஸ் தான் டோட்டலாகவே.
சரி, கீழே இடத்துலயே வரேன்.
ம்
இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா கள்ள நோட்டு வருதுன்றத இன்ஃபர்மேஷன் வந்து காவல்துறைக்கு வருமானத்துறைக்கு தான் போகும்.
ஆ
இப்போ கரண்ட்ல வந்து காவல்துறையே அதை வந்து வழிப்பறி பண்ணி எடுத்திருக்காங்க. ரெண்டு பேரை பிடிச்சிருக்காங்க. தெரியுமா உங்களுக்கு தகவல்? அப்படி இருக்கும்போது நீங்க காவல்துறையை எப்படி காட்டிருக்கீங்க, வருமானத்துறையை எப்படி காட்டிருக்கீங்க?
இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த எப்படி சொல்கிறது, ஒரு அந்த இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரோ ஒரு போலீஸ் ஆஃபீஸரோ இது மாதிரி எதுவும் தாக்குதல் அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
இன்கம் டேக்ஸ்
நம்மளுடைய ஜேர்னல் முழுக்க முழுக்க ஒரு வில்லேஜ் கேரக்டர், ஒரு பணமே இல்லாத இருக்கிறார் பார்த்தியா, ஒரு ஏழைப்பட்ட மனுஷன், ஒரு ஏழை ஒரு பையன் கூட வச்சிங்க. அவன் வந்து தெரியாமல் என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த கள்ள நோட்டுக்குள்ள உள்ள வர்றாப்புல, உள்ளேருந்து வெளியில் மீண்டு வர்றது தான் இதனுடைய தாக்கமே. நீங்கள் கேட்குற கொஸ்டின்ஸ் வந்து இதில் வந்து எதுவுமே இல்லை.
சரி,
படம் படம் எப்பத்தியோட படம், ரெண்டாயிரம் படமா ரெண்டாயிரத்தி இருபதா அது ஒன்று சொல்லுங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் நோ நோட்டு வந்து செல்லாத நோட்டு ஆக்கிட்டாங்க. டிமானிட்டேஷன் வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் நாலு வருஷத்துக்கு அப்புறம் படத்தை பணத்தை வந்து செல்லாத நோட்டு ஆக்கிட்டாங்க. ஸோ அதெல்லாம் வருதா? இல்லை
இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்குற மாதிரி ரெண்டாயிரம் ரூபா நோட்டுங்கிறது
ஆமா, இல்லையே.
இல்லை இல்லை இது நீங்கள் கேட்குற மாதிரி இதில் ரெண்டாயிரம் நோட்டுங்கிறது ஒரு எப்படி சொல்கிறது, அந்த ரெண்டாயிரம் நோட்டு கள்ள நோட்டுங்கிற புழக்கத்தில் வரும்போது
ரெண்டாயிரம் நோட்டு செல்ல நோட்டு செல்லா நோட்டு தானே இப்போ யார் யூஸ் பண்ணுறது?
இப்போ இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கு செல்லாத நோட்டு தான். ஆனால் வந்து நம்ம கான்செப்ட் எப்படி பார்த்தீங்கன்னா நல்ல நோட்டு தான் கள்ள நோட்டாக காட்டுறோம் அப்படிங்கிற வந்து கண்டென்ட் கதையில் நம்ம சொல்லியிருக்கிறோம்.
சரி சார், உங்க அத்தையை இது போட்டது பட்ஜெட்டுக்காக போட்டீங்களா? உங்க
சார் அப்படி இல்லை, நான் எங்கள்
ஃப்ரீயாக சம்பளம் கொடுக்குறாங்களா?
அப்படிலாம் இல்லைங்க சார். நான் ஒரு ஆக்டரு, நான் ஒரு ஆர்டிஸ்ட்டு, அவர் ஒரு டைரக்டரு, அவர் ஒரு ப்ரொடியூசரு, ஒரு ஹீரோ.
ஆ ரைட்.
அப்படிங்கும்போது என்னுடைய இது என்னன்னு அவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? சரிங்களா? நாம் வந்து சென்னையில் இருக்கிறோம், அவங்க
இல்லை இல்லை, அதெல்லாம் தெரியும், உங்க நடிப்பு தெரியும், அதெல்லாம் தெரியும். பட்ஜெட்டு அத்தை நமக்காக.
இல்லை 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 இல்லைங்க சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதெல்லாம் நான் எனக்கு இங்கே பேசினபடி சம்பளம் கொடுத்தாங்க
சரி, சுருட்டு அடிச்ச அனுபவத்தை பத்தி சொல்லுங்க.
சுமதி மேடம் வேற, சுமதி மேடம் அந்த அந்த கொஸ்டின் அந்த கொஸ்டின் ரிலேட்டிவா
அதை சொல்லுங்க. எத்தனை டேக் வாங்குனீங்க?
சார். சுருட்டு கொடுத்தீங்கன்னா நான் அடிச்சுக்கிட்டே சொல்லுவேன்.
இல்ல ஸ்பாட்ல நிறைய அடிச்சாங்க.
அதே அப்பா அப்படின்னு தெரிஞ்சுன்னா வாங்கி ஒரு ஒரு இதே வாங்கி வச்சிருப்போமே.
நீங்கள் கேட்கலையே சார்.
சுருட்டடி சுருட்டு குடிக்கிறீங்க, அது மாதிரி அது வில்லின்னா அந்த தண்ணி கிண்ணி எல்லாம் வச்சிருப்பாங்க, அந்த அட்மாஸ்பியரை காணுமே.
அந்த அது இல்லை சார், அதெல்லாம் இல்லை.
ரெண்டுமே சுருட்டு தானே?
நான் ஆனால் கேட்டேன் சார், வில்லினா வந்து நம்மளுக்கு
ஆ
தனியா ஷூட்டிங் முடிச்சிட்டா
தெரியுது இல்லைங்க சார். இந்த விளக்கு அப்புறம் சொல்கிறேன் நான். அதாவது சார் வந்து நம்ம அந்த ரவுடி ஒரு கருங்காலின்ற போது ஒரு கொடூரமாக நம்மளை காமிக்கல, நமக்கு அதெல்லாம் தேவை தான். நாம் பண்ணுறோமோ பண்ணலையோ அது அந்த இதெல்லாம் முன்னாடி இருந்திருக்கணும். அவங்க கொஞ்சம் இதனால பட்ஜெட்டில் இது பண்ணுறதுனால அதெல்லாம் கொஞ்சம் இது வேண்டாம் அப்படின்ட்டாங்க. நானும் சரின்னு அந்த சுருட்டு மட்டும் அது குடிக்கிறதுக்கெல்லாம் எனக்கு ஏற்கனவே ஒரு படம் பண்ணேன், அந்த படம் வெளியில் வரல சார். அது எப்போ பண்ணேன் அந்த படம், அதேமாதிரி சுருட்டு குடிச்சிக்கிட்டு ஒரு கஞ்சா விற்றுக்கிட்டு பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை. அப்புறம் அதுக்கப்புறம் இந்த படம் இப்படின்னு சொன்னோன்னே நான் சரின்னு ஏற்றுக்கிட்டேன். அப்புறம் பேமெண்ட்
பேமெண்ட் விஷயம் தான் வந்தேன்.
ஆ பேமெண்ட்டு
படத்துல படத்துல வடிவேல் சார்ட்ட கேட்பீங்கன்னா, பாண்டி படித்துற பாண்டி, நான் ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன்னா கொலுசு கொலுசுமா வருவேன், அந்த மாதிரி ப்ரொடியூசரை கேட்டீங்களா பேமெண்ட்டை?
அப்படிலாம் எப்படி ஒரு ப்ரொடியூசரை போய் கேட்க முடியுமா? அதுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை இருக்குதுல்ல. என்ன தான் சொந்த பந்தனாலும் வயிறு வாய் வேற. என்னங்க சார்?
மேடம் இப்போ நீங்க சொன்னீங்க படிக்கிற பாண்டி அதே கொஸ்டின் வர இப்போ ஒரு ட்ரோல் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா?
ம்
நீங்க ஸ்டாலின் உட்கார சாரி வடிவில் உட்கார இடத்துல ஸ்டாலின் உட்காந்து நீங்க இதெல்லாம் பேசுற மாதிரி அதை எப்படி பாத்தீங்க? ஏன்னா
கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன், பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அது மட்டுமா வருது? நிறைய வருது.
இல்ல இல்ல பொங்கல் மேட்டர் சொல்லியிருப்பாங்க அதுல பாக்கலீங்களா?
அது இன்னும் நான் பார்க்கல.
ஏன்னா வந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து கரண்ட் பில் எக்ஸ்ட்ரா ஏற்றுன்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. உங்களை தான் ட்ரோல் பண்ணியிருப்பாங்க மொத்தமாவே.
அப்படிங்களா?
ஆமா, அது வந்து பெருசா பேசப்பட்டது.
நான்
அது ஏன்னா வடிவேல் சாரை வந்து காமெடி பண்ணி ஸ்டாலின் சாரை போட்டோ போட்டு ட்ரோல் பண்ணாங்க. அது நீங்க பாத்தீங்களா இல்லையா?
பார்க்கல இன்னும்.
பாருங்க.
அதாவது அப்படி இருக்கும்போது சார், சுருட்டு குடிக்கிறது அப்படிங்கும்போது ஜென்ஸுங்களே தம்மு அடிச்சிங்களா கொஞ்சம் இது மூச்சு திணறல் அதெல்லாம் அது இருக்கும். ஆனால் தம் கட்டி தான் பண்ணேன், இல்லைன்னு சொல்ல. அவங்களே இல்லை போதும் நீங்கள் சீன் அப்போ மட்டும் பண்ணுங்க அப்படி சொல்லுவாங்க. உடம்புக்கு ஏதாவது முடியாத போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, சரி நம்மளுக்கு சீன் நல்லா வரணும் இல்லைங்களா, அப்படிங்கும்போது நான் நல்லா கரெக்டாக பண்ணி கொடுத்தேன்.
ரெண்டு மூணு சுருட்டு,
ரெண்டு மூணா
இல்லை இல்லை, மூணு நாள் சொல்லிட்டு
ஆ
மூணு நாள் சுருட்டு.
ஒரு கட்டே.
சரி சரி, படம் இன்னும் எவ்வளோ நாள் இருக்கு, எவ்வளோ முடிஞ்சிருக்கு டைரக்டர் சார்?
சார் படம் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் எல்லாம் முடிச்சிட்டோம். இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சின்ன சின்ன கிளிப்ஸு பேட்ச் ஒர்க் மட்டும் தான் இருக்குது. அது நான் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் கழித்து அப்டேட் கொடுத்துட்றேன்.
சத்யான மியூசிக் டைரக்டர் பழைய அந்த சத்யாவா இல்லை புது?
இல்லை இல்லை, நம்ம நண்பர் ஒருத்தர் சார், நம்ம சேலத்தில் ஒரு நண்பர் இருக்கிறாரு.
சத்யான ஒரு மியூசிக் டைரக்டர், அதனால ரெண்டு பேரும்
இல்லை இல்லை, அவர் நம்ம நேம் வந்து பார்த்தீங்கன்னா சத்யா தான், அவரு வேறு சார், நம்ம லோக்கல் சொல்லலாம்.
டேரக்டர், இப்போ வர பெரிய படங்களுக்கே சிக்கல் வந்திருக்கு. இப்போ இன்னைக்கு வணங்கானுக்கு பார்த்தீங்கன்னா கியூப்ல சரியா இது ஆகலன்னு சொல்லி பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இந்த மாதிரி படங்கள் வந்து இது வரையும், அதாவது ஆடியோ லான்ச் வரையும் கொண்டு வரீங்க, அதாவது உங்க ஊருக்கு தெரியணும், எங்க எல்லாருக்கும் தெரியணும்னு சொல்லிட்டு ஸ்டேஜ் வரையும் போறீங்க. அதுக்கப்புறம் தேட்டருக்கு வரதுக்கான முயற்சியை காணுமே, தேட்டரும் கொடுக்க மாட்டாங்கன்ற ஒரு இது கொடுக்குறீங்க. இதெல்லாம் எப்படி சமாளிக்க போறீங்க
இப்போ சார் பேர் என்னங்க?
பாலா?
இப்போ பாலா சார் கேட்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்துக்கு எஃபோர்ட்டும் போடணும், எஃபெக்ட்டும் போடணும். அப்படி போட்டால் தான் நம்ம வந்து ஜெயிச்சு வர முடியும். பெரிய படம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வெளியே வருது, சின்ன படம் லேட்டாக தான் வருது. ஆனால் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து எஃபோர்ட் போட்டு தான் இருக்கிறோம். அதுக்குண்டான ரிசல்ட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும், பார்ப்பீங்க.
ஏன்னா பப்ளிசிட்டி இல்லாத இது, அதாவது இவங்க சுமதி மேடம் இருக்காங்க.
ம்
சுமதி மேடம் வந்து காமெடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியுமே தவிர, ஒரு தேட்டருக்கு வரும்போது ஒரு ஆடியன்ஸ் வந்து ஒரு பெரிய ஹீரோனா உள்ள வருவாங்க. அப்படி இருக்கும்போது திரையரங்கும் டிமாண்ட் பண்ணுவாங்க, இந்த படத்தை நான் போட்டு ஆடியன்ஸே வரல நான் என்ன பண்ண முடியும்னு கேட்பாங்கல்ல. அப்போ தேட்டர் கொடுக்கறதும் கொஞ்சம் கம்மியாகுது. ஏன்னா இங்க சங்கங்கள் நிறைய இருக்கு, அவங்களும் ஒத்துழைக்கிறாங்களான்னு தெரியல. நீங்க எந்த சங்கத்துல இது பண்ணிருக்கீங்க? இதுக்கான முயற்சி சொல்லிட்டீங்களா முன்னாடியே?
நீங்கள் கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா அத்தையோட வில்லின்னு சொல்ல காமெடின்னு சொன்னாங்கல்ல, அத்தை வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போனால் காமெடியே இல்லை இந்த படத்தில். முழுக்க முழுக்க மெயின் வில்லி.
இல்ல, ஃபெமிலியர் ஃபேஸ் அவங்க ஒரு ஆள் தான்.
இல்லை இல்லை, ஃபெமிலி பேஸ் அவங்க தான். நம்மளுடைய கான்செப்ட் தான் நம்ம கதையில் பேசும். நம்ம பெரிய படம் சின்ன படம் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் அவுட்டு பார்க்கும்போது அந்த ரிசல்ட் தெரியும். நீங்கள் கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சங்கத்தில் வந்து கேட்குறேன்னு சொல்கிறீங்க. சங்கத்தை வந்து நம்ம மென்ஷன் பண்ணி நம்ம இந்த இடத்துல பேச முடியாது. ஸோ இருந்தாலும் நான் வந்து பார்த்தீங்கன்னா டீசர் அப் ட்ரெய்லர் அப்போ நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது சொல்லிடுறேன். ஏன்னா அது நான் முழுக்க முழுக்க அப்போ நீங்கள் என்கிட்ட சின்ன சின்ன கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ டபுளாக இருக்கும், சிங்கிளாக இருக்குது அப்போ டபுளாக இருக்கும். அப்படிங்கும்போது நான் அதுக்கு நான் அப்டேட் நான் கொடுக்குறேன். இன்னும் வேறு என்னன்னா வச்சுக்க, சுமதி அம்மா வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து கதாநாயகின்னு சொன்னாங்க. படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வில்லி தான், வில்லி வந்து கதாநாயகி எவ்வளோ தான். ஏன்னா அவங்க முழுக்க முழுக்க கொண்டு போகிறது இவங்க தான் கொண்டுட்டு போகிறாங்க படத்தை.
நீங்க எந்த ஊரு?
நாங்க மாசத்துக்கு ஒரு முந்நூறு முந்நூறு, இரநூறு, நூறு இல்லை மூணு மாசத்துக்கு ஐநூறு படங்கள் இது மாதிரி படங்கள் வருது, சரிங்களா? ட்ரைலர் லான்ச் பண்றாங்க, ஆடியோ லான்ச் பண்றாங்க, படம் அவங்களால ரிலீஸ் பண்ணவே முடியல. ஆனா வந்து சொல்றாங்க நாங்கள் தேட்டருக்கு தான் வருவோம்ன்றாங்க. தேட்டருக்கு வந்து வெயிட் பண்ற படமே ரெண்டாயிரம் படம் இருக்கு, சரிங்களா? அதெல்லாம் அடிச்சு முடிச்சுன்னு வரதுக்கு பெரிய விஷயம். நீங்க எப்படி அதை வந்து சால்வ் பண்ண போறீங்க?
சார்.
ஏன்னா இதோட முடிச்சிடறாங்க, ட்ரைலர் பண்றாங்க, அதுல அவங்க தான் அவங்க காரணம் போயிடுறாங்க. அஞ்சு வருஷத்துக்கு காரணம் போயிடுறாங்க.
சார் இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி நானே இதே வந்து பிரசாத் லேப் வந்திருக்கேன், சரிங்களா? இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வருஷமாக ஃபீல்டு, ஏழு வருஷம் எஃபோர்ட் இல்லைன்னு சொல்லலை, எக்ஸ்பீரியன்ஸ் தான். நான் இப்போ நீங்கள் கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா இது படத்தோட ப்ரொடியூசர் நான். இப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லட்ச ரூபா முப்பது லட்ச ரூபா கடை வாங்கினா கூட நான் தான் வாங்கி பண்ணி ஆகணும். இப்போ மூணாவது ஆளுகிட்ட போய் நான் கையேந்த தேவையில்லை. ஏன்னா இப்போ நீங்கள் இந்த கேட்ட கேள்வி அந்த மாதிரி வருமா வராதாங்கிறது தான். அதுக்கு எஃபோர்ட் யார் போடணும்? இப்போ இவர் போட மாட்டார், இல்லை இன்னொருத்தர் மூணாவது ஆள் போட மாட்டார், நாலாவது ஆள் போட மாட்டார். இப்போ யார் போடுறாங்களோ அவங்க தான் நான் தான் போட்டோம்னு வச்சுங்களேன். அதனால் கம்பல்சரி வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சார், டைரக்டர் ராயன் போடுறீங்க, தயாரிப்பாளர் ராஜேந்திரன் போடுறீங்களே, அது என்ன?
நீங்க எந்த நீங்க எந்த ஊரு? சார்
சார் இது வந்து அப்பாவோட நேமு, அதனால் வந்து ராயனுங்கிறது அப்படியே நியூமராஜ் எப்படி இருந்திருக்கு.
அப்பா எப்படிங்க இது அப்பாவா?
இது வந்து இல்லை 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 அது நம்ம நியூமராஜ் எப்படி நேம் நேம் வச்சிருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல, உங்களுக்கு உங்க பேர்ல அப்ப ஆர் தானே, உங்களுக்கு எம்ஜி போட்டிருக்கீங்க, உங்க அப்பா பேர்ல எம்ஜி போட்டிருக்கீங்க.
இல்லை எம்ஜி ராஜேந்திரங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவோட பேர், ராயனுங்கிறது நம்ம எம்ஜிங்கிறது பிராண்டு, நாம் வந்து தொழில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால்
நீங்க எந்த ஊருக்காரு? யார்கிட்ட டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணீங்க? களத்துல எப்படி இறங்குனீங்க?
அசிஸ்டன்ட் டைரக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சம்பத்குமார்னு சொல்லிட்டு நம்ம சேலத்தில் ஒரு டேரக்டர், அவர்கிட்ட நம்ம பண்ணோம். இப்போ சின்ன எக்ஸாம்பிள் நம்ம நண்பர் கூட வந்துட்டு போனார், அவர் கூட எல்லாம் full and full associate work எல்லாமே பண்ணியிருக்கிறோம். அப்புறம் சரவணன் இருக்க பயம்னு, அப்புறம் இன்னும் முழுக்க என்ன சொல்ல போனால் அத்தையோட சின்ன சின்ன படங்கள்லாம் கூட இருந்து அசோசியேட்டாக பண்ணேன், ஹெல்ப்பும் பண்ணேன், கஷ்டமும் பட்டோம். கஷ்டப்பட்டதுனால இந்த இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம். இன்னொரு விஷயம் முழுக்க முழுக்க சொல்லணும்னா இந்த இடத்துல நான் நிற்கிறேன் அப்படின்னு காரணம் பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க எங்கள் அத்தை தான் காரணமே. ஏன்னா ஒரு ஃபீல்டுக்குள்ளே நான் வரும்போது ஒரு ஆர்டிஸ்ட்டாக தான் உள்ளே வந்தேன். அவங்க சொன்ன விஷயம் தான் இன்றைக்கி இங்கே இவ்வளோ தூரம் நான் கொண்டுட்டு வந்திருக்கிறேன். தம்பி நீ வந்து பார்த்தீங்கன்னா நீ ஆர்டிஸ்ட்டாக போனீன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் நிறையா வந்து சந்திப்ப, இழப்பீடுகள் ஏற்படும், ஒரு சம்திங் ப்ராப்ளம் வரும்னு கூட சொன்னார். ஸோ நீ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தொழில் ஃபீல்டு கற்றுக்க, ஃபீல்டு கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபீல்டுக்குள்ளே வா, ஒரு டைரக்ஷன் லெவலில் வா, இல்லை உன்னால் முடிஞ்சுன்னா ஒரு சின்ன பட்ஜெட் ஏதோ ஒன்று கூட போடு, அதுக்கப்புறம் மேலே மேலே வாங்க, அதுதான் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாரி. இது வந்து எப்போ நான் காலேஜ் படிக்கும்போது இந்த அட்வைஸ். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் ஹீரோ ஆயிடலாம், இப்படி ஆயிடலாம், பல பல பெரிய பெரிய நடிகர் மாரி ஆயிடலாம், அந்த ஒரு தாட்டுக்கு போயிடுறோம். நம்ம அந்த மாரி இல்லாமல் ஒரு சாதுவான ஒரு கேரக்டரில் உள்ள வந்திருக்கிறோம்.
சார், படத்தில் வேற யாராவது ரெண்டு பேர் சொல்லுங்க.
சார் சொல்லுங்கள் சார் சொல்லுங்கள்
டெக்னீஷியன் டெக்னீஷியன் பற்றி வேற ஆர்டிஸ்ட் பற்றி சொல்லிடுங்க.
சார். டெக்னீஷியன் கேமராமேன் வந்து சம்பத்குமார் முழுக்க முழுக்க நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுத்துக்கிறாரு. அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா விஷுவல் எஃபெக்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிஷோர் சார், ஒரு சத்யா சார் எல்லாம் சூப்பராக பண்ணி கொடுத்துக்கிறாங்க. அப்புறம் சிங்கர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குரு வந்து அழகாக லிரிக்ஸ் எழுதி கொடுத்து அவர் யுகா பாரதி வந்து கொடுத்துருக்குறோம். அவர் வந்து முழுக்க முழுக்க நல்லா வந்திருக்கு. அது அதை அப்டேட் பண்ணிடுறேன் சார். நான் வேறு ஏதாவதுன்னா அப்டேட் கொடுத்துட்றேன்.
வேற ஆர்டிஸ்ட் யாராவது சொல்லுங்க.
ஆர்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முப்புசாமி, நான் அவருக்கு நம்ம இந்த ப்ரெஸ் மீட்டில் கூப்பிட்டேன். ஸோ சம்திங் ப்ராப்ளம் அவரால் வர முடியல. அவர் வந்துட்டாருன்னா அது ஒரு சின்ன ஒரு கியூ கொடுத்துக்கலாம் சார்.
Okay.
ம் சார், thank you.